அனைவருக்குமே ஸோ வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஸோ மகளிர் உரிமை தொகை வந்து ஸோ தமிழ்நாடு முழு முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கொடுத்துட்டு இருக்காங்களே. ஸோ மகளிர்களுக்கு ஸோ அனைவருக்குமே ரூபாய் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் என நிதி வந்து ஸோ நம்மளுக்கு வந்து அனைவருக்குமே வந்து ஸோ கொடுத்துட்டு வந்து இருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மகளிர் உரிமை தொகை வந்து ஸோ ஜனவரி ஒன்றுலேருந்து அன்று அமலுக்கு வந்து ஸோ இனி வராது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸோ அமைச்சர் பேசிய பேச்சால் இப்போ ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதனால் மக்களே அனைவருமே இது கட்டாயமாக நீங்கள் வந்து செஞ்சிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து இந்த மகளிர் உரிமை தொகை வந்து ஸோ வரும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் உஷாராக இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வருகிற நிலை நிலையில் ஸோ இந்த மகளிர் உரிமை தொகை குறித்து கேள்விக்குறி, தமிழக அரசு கஜானாவில் பணம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் ஸோ தாமோ அன்பரசன் கூறியது. ஸோ த திமுகவிடையோ ஸோ தமிழக மக்களிடையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏமாற்றத்தை அடையக்கூடிய சம்பவம் தான் வந்து ஸோ நடந்திருக்கு இல்லையா. ஸோ இது வரைக்குமே மகளிர் உரிமை தொகை வந்து அனைவருக்குமே வந்திருந்தது. சில பேருக்கும் ஸோ வராமல் வந்து இருக்குது. ஸோ இருக்கிறவங்களுக்கு இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முன்னே முன்னேற்பாடும் செய்து தராத ஸோ திமுகவுடைய அரசு மீது தான் ஸோ நிறைய கோரிக்கைகள் வந்து வைத்திருந்த பொதுமக்கள் இன்னுமே வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. ஸோ இதை தொடர்ந்து இப்போ வந்திருக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சியான தகவல் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே ஒரு இர ஒரு ஸோ ஒரு ஒன்றரை வருட காலமாகவே நம்மளுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து மீண்டும் திடீர்னு வந்து சிக்கல் வந்திருக்கக்கூடிய நிலைமை தான் வந்து ஸோ வந்திருக்கு. ஸோ அதனால் இந்த மகளிர் உரிமை தொகை வந்து ஏற்கனவே நீங்கள் வந்து கிடைக்காத இருக்க வந்து இருக்குங்க இல்லையா. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து மறு அப்ளை வந்து செய்யலாம் அப்படின்ற மாதிரி வந்து தமிழக அரசு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் கட்டாயமாக இது வந்து செஞ்சிருங்க. ஸோ ஏற்கனவே இந்த மகளிர் உரிமை தொகை வந்து ஸோ இப்போ ஜனவரி மந்தில் வருமா அப்படின்றது தான் ஒரு கேள்விக்குறியாக வந்து இருக்குது. ஸோ இதை குறித்து தான் கேள்வி எழுப்பியிருந்த நிலையில் சிறு தொழில்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா தாமோ அன்பரசன் அவர்கள் வந்து கூறியது. ஸோ தமிழக ஒரு அரசியல்லே வந்து பார்த்தீங்கன்னா கஜானாவில் வந்து பணம் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்கக்கூடிய நிலையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த வந்திருக்கக்கூடிய ஸோ பணங்கள் வந்து எங்கே போயிருக்கு அப்படின்ற மாதிரி வந்து கேள்வி எழுப்பும் நிலையில் தான் இப்போ மகளிர் உரிமை தொகைக்கு ஒரு கேள்விக்குறியாக வந்து ஸோ மாறி இருக்கு. ஸோ அதனால் இந்த மகளிர் உரிமை தொகைக்கு வந்து வருமா அப்படின்னா ஸோ வர்றதுக்கான நூ தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து இருக்குது. இருந்தாலும் ஸோ ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று வந்து பார்த்தீங்கன்னா அன்றிலிருந்து ஸோ புதிய அமல் வந்து வரப்போகுது. இதுக்கு தகுந்த அனைத்து விதமான மீண்டும் கிடைக்காத இருக்காங்க இல்லையா, இந்த மகளிர் உரிமை தொகை வந்து கிடைக்காத வந்து இருக்காங்க, ஏற்கனவே இது வரைக்குமே வாங்காது இருக்காங்க இல்லையா. ஸோ அவங்களுக்கெல்லாம் புதியதாக அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷன் ஸோ மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கான அனைத்து விதமான முன்னேற்பாடுகளும் ஸோ செய்து தரப்படும் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இருந்தாலும் இனி ஏன் வராது அப்படின்னா சில பேர் வந்து தவறுகள் வந்து செஞ்சுருக்காங்க இல்லையா. ஸோ ஆதார் கார்டு மூலமாக வந்து அப்டேட் பண்ணாமல் வந்து கேஒசி அப்டேட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ஸோ இவங்களுக்கெல்லாம் இந்த மகளிர் உரிமை தொகை வந்து வராது அப்படின்ற மாதிரி தான் தமிழக தமிழ்நாடு அரசு வந்து பார்த்திங்கன்னா அதிரடியாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஸோ கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேஒசி கொடுத்து ஸோ அப்டேட் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ ஒவ்வொரு வருடமாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து அப்டேட் பண்ணுற மாதிரி வந்து ஸோ இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் ஸோ தமிழக அரசு வந்து மகளிர் உரிமை தொகைக்கு வந்து ஏற்கனவே ஆதார் கார்டு அனைத்துமே கொடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சொல்லியிருப்பாங்களே. சில பேருக்கு வந்து ஸோ பேங்க் வந்து பிரச்சனையாக வந்து இருக்கும். இதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து அமௌண்ட் வராமல் வந்து இருக்கும். இருந்தாலும் இது வந்து தமிழக அரசு தான் நம்மளுக்கு வந்து கொடுக்கல அப்படின்ற மாதிரி நினைத்திருப்பீங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேங்க்கில் வந்து ஏதாச்சும் பிரச்சனைகள் வந்து இருந்தது அப்படின்னா ஸோ உங்களுக்கு அமௌண்ட் வந்து ஸோ ரிசீவ் வந்து ஆகாது. ஸோ இதன் அடிப்படையில் கூட நீங்கள் வந்து கேஒசி அப்டேட் பண்ணலை அப்படின்னு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நிறுத்தி வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து பேங்க்கில் கூட நீங்கள் வந்து என்ன பேங்க் வந்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த பேங்க்கில் போயிட்டு ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கேஒசி வந்து அப்டேட் வந்து ஸோ பண்ணிக்கோங்க. ஸோ கேஒசி அப்டேட் பண்ணால் மட்டுமே ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை வந்து உங்களுக்கு வந்து வரும் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. சில பேருக்கு வரல அப்படின்னா ஸோ நாங்கள் வந்து பொறுப்பு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முன்னெச்சரிக்கையாக கேஒசி வந்து அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஏற்கனவே சாதாரணமாக வந்திருந்த மாதிரி வந்து ஸோ இந்த மகளிர் உரிமை தொகை வந்து வந்துடும். ஸோ ஆனால் இனிமேல் சில பேருக்கு வந்து வராமல் ஏற்கனவே இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் இந்த பிரச்சனையாக கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தமிழக அரசு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆனவங்க அனைவருக்குமே ஸோ தமிழக அரசு கொடுத்துருக்கக்கூடிய நலத்திட்டங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மக்களுக்கு சீராக வந்து சென்று சேருதா அப்படின்றது தான் கேள்விக்குறியாக வந்து ஸோ இருக்குது. இருந்தாலும் இந்த மகளிர் உரிமை தொகையை பொறுத்தளவுக்கு ஸோ இது வரைக்குமே அனைவருக்குமே கிடைக்காம வந்து இருக்குங்க இல்லையா. ஸோ இப்போ வந்து தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா புதியதாக வருகின்ற ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் மீண்டும் ரிலீஸ் பண்ண போகிறதாக ஸோ அமைச்சரும் வந்து சொல்லி வருகின்ற ஸோ நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா அதே இதாக மீண்டும் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டு லட்சம் பேருக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வெயிட்டிங்கில் வந்து வராமல் வந்து இருக்குது. ஸோ இவங்களுக்கும் ஸோ புதியதாக அப்ளை செய்யக்கூடிய ஸோ இந்த மகளிர்களுக்கும் ஸோ புதிய அட்டைகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை வந்து ஸோ வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதியதாக இதுக்கு மேலே வந்து எவ்வளோ அட்டைகள் வந்து ஸோ வந்திருக்கு, அதுக்கும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து மீண்டும் ரேஷன் கடைகளே வழங்கப்படும். ஸோ அதிலிருந்து நீங்கள் வந்து ஸோ அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் ஸோ நீங்கள் வந்து புதுசாக வந்து ரேஷன் கடை வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஸோ இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற ரெண்டாயிரத்தி ஸோ இருபத்தி ஐந்துலேருந்து நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ அதனால் இது வந்து பண்ணலை அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து இந்த ஆயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்காது. ஸோ கன்ஃபார்மாக என்ன சொல்கிறது அப்படின்னா மகளிர் உரிமை தொகையை பொறுத்தளவுக்கு ஸோ நீங்கள் வந்து அனைத்துமே ப்ராப்பராக இருந்தது அப்படின்னா கன்ஃபார்ம் உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து வந்துடும். ஸோ அப்படி இல்லைன்னா இப்போ ஒரு புதுசாக வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா, ஸோ மகளிர் உரிமை தொகைக்கான ஸோ ஏடிஎம் கடை வந்து இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்குக்கு போய் அவதிப்படுறத விட ஸோ நீங்கள் உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்து வரும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து ஏடிஎம் கார்டு வேணும் அப்படின்னா ஸோ அதில் நம்பரை வந்து ஆமாம் சொல்ல ஒன்று வேணும்னா அப்படின்னா ஸோ ஒன்றை அமுத்து அமுத்துங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒன்றை அமுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளுக்கு ஒரு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து ஒரு ஏடிஎம் கார்டு வந்து ஸோ வந்துடும். ஸோ இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிற்கும் ஸோ வந்திருக்கு. ஸோ அதனால் வேணுன்றீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஏடிஎம் கார்டு அப்ளை பண்ணிக்கிறீங்க அப்படின்னா ஸோ கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகையை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து பேங்க்குக்கு போய் சலைய வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அதனால் இந்த மகளிர் உரிமை தொகையை பொறுத்தளவுக்கு ஒரு புதிய ரூல்ஸாக தான் வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து ஒரு புதிய அமலுக்கு வந்து ஸோ வரப்போகுது. அதனால் கேஒசி அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகையை பொறுத்தளவுக்கு ஸோ இதெல்லாம் கேஒசி அப்டேட் பண்ணால் மட்டுமே உங்களுக்கு வந்து ஸோ இந்த கட்டாயம் இது கட்டாயமாக நீங்கள் வந்து அப்டேட் பண்ணால் தான் ஸோ இந்த மகளிர் உரிமை தொகை வந்து வரும். ஸோ அதனால் இந்த தமிழ்நாடு உள்ள பெண்களின் நலன் கருதி ஸோ நடப்பாண்டில் மகளிர் உரிமை தொகை என்ற திட்டத்தை தமிழக அரசு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிமுகப்படுத்தினார். இந்த திட்டத்தின் மூலம் ரேஷன் அட்டை வைத்திருப்பவருக்கு ஸோ குடும்ப தலைவிகளுக்கு ஸோ மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் வழங்கில் கணக்கில் ஸோ நிதி உதவி வழங்கப்பட்டு வரும் நிலையில் ஸோ மேலும் இந்த திட்டத்தின் மாதந்தோறும் வழங்கப்படும் உதவித்தொகை சிலருக்கு முறையாக கிடைக்கவில்லை என புகார் எழுந்திருந்த நிலையில் இதை ஒட்டி தற்போது புதிய அறிவிப்பு ஒன்று ஸோ வெளியாகியிருக்கு. இந்த அறிவிப்பின்படி வருகின்ற ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஸோ ஐந்தில் இது கேஒசி அப்டேட் பண்ணப்படும் அப்படின்ற மாதிரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது கட்டாயமாக பண்ணால் மட்டுமே இந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்காதவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது இது குறித்து தமிழக சிறு சிறு தொழில் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் கூறியது, அரசு கஜானாவில் பணம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கும் நிலையில் சர்ச்சையாக எடுக்கப்படும் நிலையில் ஸோ இதன் முன்ன முன்னெச்சரிக்கையாக மகளிர் உரிமை தொகை ஸோ மற்றும் பொங்கல் பரிசு இருமே சேர்த்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து விரைவில் அறிவிக்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே. ஸோ இன்னைக்கான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.